ditwah புயல் ஏற்பட்டு ஒரு மாதம் கடந்த நிலையில் இன்னும் ஒரு கிராமத்தில் வெள்ள நீர் முற்றும் முழுதாக வடியவில்லை என்கின்ற சோக கதை அண்மைய நாட்களில் அதிகம் பேசப்படுகிறது. புத்தளம் மாவட்டம் வனாத்தவில்லு பிரதேச செயலகத்திற்குட்பட்ட கருத்தீவு சின்ன நாகவில்லு கிராமத்திலேயே இவ்வாறான ஒரு அவல நிலை காணப்படுகிறது. அந்த கிராமத்தில் உள்ள மக்கள் அனைவரும் 1.5 மாதங்கள் கடந்தும் கூட இன்று வரை இந்த துன்பியல் நிகழ்வை அனுபவித்து வருகின்றனர். ஒரு மனிதனின் கழுத்தளவிற்கு நீர் அளவு அங்கே காணப்படுகிறது. வீடுகளின் மதில் சுவர் வரை நீர் நிரம்பி நிற்பது இதற்கு சான்றாகும். பலரது வீடுகளும் வியாபார ஸ்தலங்களும் தேவாலயமும் விவசாய காணிகளும் என்று பலவற்றை இந்த வெள்ளம் நிரப்பியுள்ளதால் மக்கள் தங்களது இயல்பு வாழ்வை தொலைத்து நிற்கிறார்கள். இது தொடர்பாக 45 வயது மதிக்கத்தக்க அந்த கிராமத்தில் உள்ள சமூக ஆர்வலர் ஒருவர் கருத்து தெரிவித்தார். தனக்கு புத்தி தெரிந்த காலத்தில் இருந்து இப்படியான ஒரு வெள்ளத்தை இந்த கிராமத்தில் தான் கண்டதில்லை எனவும், இந்த நீர் அத்தனையும் வற்றுவதாக இருந்தால் சுமார் 4 வருடங்கள் காலம் எடுக்கும் எனவும், அந்த 4 வருடத்திலும் கூட இவ்வாறு மழை பொழியாதிருந்தால் மாத்திரமே இது சாத்தியம் எனவும் குறிப்பிட்டதோடு, இதற்கிடையில் இந்த பகுதியில் உள்ள அத்தனை கட்டடமும் தரமிழந்து விடும் என்றும் கவலை வெளியிட்டார். இன்னொரு சகோதரி குறிப்பிடுகையில், எங்களது தேவாலயத்திலும் நீர் நிரம்பியுள்ளதாகவும் இதனை பார்க்கக்கூட எந்த அரசியல்வாதிகளும் வரவில்லை என்றும் குறிப்பிட்டார். தங்களுக்கு வாழ்வதற்கு ஒரு வழியும் இருப்பதற்கு ஒரு மாற்றிடமுமே அந்த மக்கள் வேண்டி நிற்கின்ற பொதுவான கோரிக்கையாக காணப்படுகிறது. உண்மை நிலவரங்கள் இவ்வாறு இருக்க, புத்தளம் மாவட்டத்தின் அரச நாடாளுமன்ற உறுப்பினரான ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினரான முகமது ஃபைசல் தாங்கள் குறித்த கிராமத்திற்கு சென்றதாகவும் அங்கு நிலைமைகள் சீர் செய்ததாகவும் சிலர் முட்டுக்காலில் நீருக்குள் நின்று கொண்டு வீடியோக்களை பதிவிடுவதாகவும் இவை அரசாங்கத்திற்கு சேரடிப்பதாகவும் அந்த கிராமத்தில் ஒரு அவலமும் கிடையாது என்றும் ஒரு நீண்ட உரையை நாடாளுமன்றத்தில் அண்மையில் தெரிவித்திருந்து விமர்சனத்தை சந்தித்திருந்தார். ஆளும் தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் முகமது ஃபைசல் அவர்களது உரைக்கு பதிலளிக்கும் வகையில் முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரவுப் ஹக்கீம் அவர்கள் கரத்தீவு சின்ன நாகவில்லை கிராம மக்கள் இன்று வரையில் வெள்ள அனர்த்தத்தில் இருந்து மீளவில்லை என்கின்ற விடயத்தை எடுத்துரைத்தார். அதே நேரம் நாடாளுமன்ற உறுப்பினர் முகமது ஃபைசல் அவர்களது உரையை தொடர்ந்து அந்த கிராமத்தின் சமூக ஆர்வலர்கள் நீருக்குள் இறங்கி நின்று தங்களை மூழ்கடிக்கும் அளவு நீர் உள்ள விடயத்தை வீடியோ எடுத்தும் கம்பினால் அளவெடுத்து அதனை வீடியோவாக எடுத்தும் தங்களது உண்மை நிலையை நிரூபித்து வருகின்றனர். இதன் ஒரு அங்கமாக புத்தளம் மாநகர சபை உறுப்பினர் ரனீஸ் பதூர்தீன் அந்த நீர்நிலையில் இறங்கி உண்மை நிலையை உணர்த்தியதோடு நாடாளுமன்ற உறுப்பினர் முகமது ஃபைசல் அவர்களுக்கு கண்டனம் தெரிவித்த நிகழ்வையும் இந்த மக்களுக்கு உரிய நடவடிக்கைகள் செய்யுமாறு கோரிக்கை விடுத்த விடயத்தையும் கூட சாட்சியாக காண முடிந்தது. எது எப்படியோ இந்த விடயங்களை வைத்து அரசாங்கத்தை பாதுகாத்தோ அரசாங்கத்தை எதிர்த்தோ அரசியல் செய்கின்ற விடயத்தை ஒரு புறம் வைத்துவிட்டு மக்களுக்கு நிரந்தரமான தீர்வொன்று அனைவரும் வழங்க வேண்டும் என்பதே எல்லோரது எதிர்பார்ப்பாகும்.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வடமேல் மாகாணத்தில் உள்ள குருநாகல் மாவட்டத்தில் வீடுகள் வழங்கும் நிகழ்வை நேற்று ஜனாதிபதி ஆரம்பித்துள்ள நிலையில் வடமேல் மாகாணத்தில் உள்ள இன்னும் ஒரு மாவட்டமான புத்தளத்தில் சுமார் 320 குடும்பங்கள் நிற்கதியாகி நிற்கிறார்கள் என்பதும் சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு விஷயம். இது தொடர்பில் அனுர அரசு அக்கறை எடுத்து உடனடியான நடவடிக்கைகளில் இறங்க வேண்டும் என்பதே எல்லோரது எதிர்பார்ப்பாகவும் காணப்படுகிறது. தகவல் MIM இன்ஃபாஸ்.